இந்தா, ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பிடு.
வீட்டு சாப்பாடு. அப்பா எஸ்.
எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான், எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட்.
எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட்.
ஏய், இப்படி அடிச்சுக்கிட்டீங்க எல்லா கிஃப்டையும் ஏரியா பசங்களுக்கு கொடுத்துருவேன்.
ம் <laughs> நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட்.
எனக்கு கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட்.
ஏப்பா பெட்டிக்கு லாக் போட்டிருக்கு? பாஸ்வேர்டு என்ன?
அப்பாக்கு பிடிச்ச பையன் நான் தான். என் பர்த்டே தான் பாஸ்வேர்டு.
ஏய், நான் தான் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். என்னோட பர்த்டே தானப்பா பாஸ்வேர்டு.
எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் பெரிய குழந்தை நான் தான். அதனால என்னோட பர்த்டே தான் அங்கே பாஸ்வேர்டாக இருக்கும். இல்லை,
எப்படி தான் பாஸ்வேர்டு?
என் மட்டும் தான் பாஸ்வேர்டு,
என் பர்த்டே தான்,
எப்படி தான் பாஸ்வேர்டு?
என் மட்டும் தான் பாஸ்வேர்டு,
என் பர்த்டே தான், என்
எப்படி தான்
என் மட்டும் தான் பாஸ்வேர்டு.
பர்த்டே தான்.
பாஸ்வேர்டு?
நிறுத்துங்க. Zero zero zero.
ஜீரோவா?
ஜீரோவா?
ஜீரோ.
நம்பரோட எல்லா ஸ்டார்டிங்கும் ஜீரோ தானே? அதான் இப்பதான் நான் வீட்டுக்கு வந்ததையே ஃபீல் பண்றேன்.
ஏ
May come in? அந்த பெட்டி எங்க கொடுங்க. அழியா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனி கெசஸ்?
Dress
toys.
Chocolates.
Dress.
ஆமாம்மா இருக்கு, அந்த பெட்டி ஃபுல்லா இருக்கு. நீங்க போடுறதுக்கு இல்ல, துவைச்சு போட.
வா, இன்னும் உனக்கு அடங்கவே இல்லை. ஓகே மேடம், என்ன கேட்டீங்க?
டாய்ஸ். ஏ தேங்க்யூப்பா.
டடா,
எனக்கு
ஒன்னு வேணுமா, ரெண்டு வேணுமா, மூணு வேணுமா,
எல்லாமே
ஏய், உனக்கு சளி பிடிச்சிரும்.
நாலா?
போதுமா?
சாக்லேட்ஸ் சாக்லேட்
ஐயோ, எனக்கு பிடிச்செல்லாம் எல்லாமே வருது. ஐ, அது எனக்கு பா.
சாக்லேட்.
எனக்கு தான்
ஹாப்பி?
ஹாப்பி.
இங்கே பார், பல்லு சொத்தையாயிரும்.
ஹாப்பி.
ஏற்கனவே பூச்சி கடிக்குதுன்னு அம்மா சொன்னாங்க. ஓகே, டேட்ஸ் இப்போ சாப்பிட்டுக்கோ. பூச்சிக்கடி சரியாயிட்ட பிறகு சாக்லேட் சாப்பிட்டுக்கோ. அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி இந்தா, தூக்கி போடு எல்லாத்தையும்.
கோச்சிக்கிறவங்களுக்காக எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு? நீ என்ன பண்ணு, பக்கத்து வீட்டு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த அழகான ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வரியா?
பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு இந்த ட்ரெஸ் சைஸ் பத்தாது, நானே எடுத்துக்கிறேன்.
ம் சரி, ஓகே. அப்ப பக்கத்து வீட்டு அக்காக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன எல்லாம் பக்கத்து வீட்டு அக்காக்கே வாங்கிட்டு வர?
அம்மா பூச்சி கடிக்குதுமா.
நேத்து தாண்டா மருந்து கொடுத்தேன்.
ம், கேட்க மாட்டேங்குதுமா பூச்சிங்க.
ம், எங்க அம்மா கிட்ட தான் வைத்தியம் இருந்தா கேக்குறாரு.
ம்.
சரியா?
மா அம்மா அம்மா அம்மா.
போடோ.
அம்மா
என்னது இது?
வேணுமா?
ஏய், நேத்து தானடி வார்ன. ஸ்கூல் போய் எல்லார்கிட்டயும் பேனை புடிச்சிட்டு வரியா? போ, வரேன்.
ம்.
ராஜா.